Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க Shiva Textiles தாங்க. ஸோ என்றைக்குமே நம்மளுக்கு திருவிழா கூட்டம் தாங்க Shiva Textiles. புது புது வரவாக தான் நம்ம எப்பவுமே காமிச்சிட்டு இருப்போம் பேஸ்கெட் சாரீ கலெக்ஷன்ஸில். ஸோ இந்த இடத்துல பேஸ்கெட் சாரீ நிறையா இருக்குது. இன்னியுமே நான் எண்ணி பார்க்கல. ஸோ எப்போ போனாலும் கூட்டம். அப்புறம் ஃபேப்ரிக்கும் நம்மளுக்கு புதுசு புதுசாக கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் வேர்லேயே ப்ளவுஸ் அட்டாச்சோட இப்போ ப்ரொக்கல் ஸ்டைலாக வந்திருக்கிற சாரீங்க. செம்ம சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து காலேஜ் கேர்ள்ஸ்க்கு எல்லா ஏஜ் குரூப்பும் கட்டுற மாதிரி சாரீ தான். ஸோ சிம்பிளாக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேர் கட்டிட்டு போகிறோன்னா கட்டிட்டு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரைப் வருது பாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரைப்பில் இருக்குது. ப்ளவுஸ் வந்து டூ மாடல்ஸில் இருந்தது. ஒன்று வந்து ஆரி ஒர்க் மாடல் மாதிரி, இன்னொன்று வந்து ப்ரொக்கல் ஸ்டைலில் சின்ன பிள்ளை போடுற அந்த கத்வல் ஒர்க் மாடல் மாதிரி. சரி, ரெண்டு மாடலுமே இருக்குது. நம்மளுக்கு வந்து பிடிச்ச மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ரெண்டுமே நான் காமிக்கிறேன். இது ஒரு மாடல், அது ஒரு மாடல். ஸோ செம சூப்பராக இருக்கும். சிந்தட்டிக்கில் சிஃபானில் அழகான சாரீ. இதனுடைய ரேட். அப்புறம் இது வந்து ஃபாயில் ஃபாயில் வந்து இப்போ இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்க, ஃபாயிலில் இது வந்து கோடு கோடு வந்த மாதிரி, அது வந்து ஃபாயிலில் நம்மளுக்கு வந்து பெயிண்ட்டுங்க. நல்லா இருக்கும். நல்லா கொஞ்சம் அந்த சாரீ வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது பாருங்கள், இதெல்லாம் ஃபாயிலில் பெயிண்ட்டுங்க, நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கத்வல் வந்து ஒர்க் வந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சாரீ, நல்ல ஒரு ப்ளவுஸு, ஒரு நல்ல ச சாரீ அருமையாக இருக்கும். ஸோ ரெண்டுமே கிராண்ட் சாரீ, ரெண்டுமே ஒரு ஒரு பீஸ் எடுக்கலாம். கலர்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது. சரி, நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பீட்ரூட் கலர்லாம் உங்களுக்கு தெரியும், அந்த கோல்டன் கலரில் ஃபாயில் ஒர்க்கு. ஸோ நல்லா இருக்குங்க. லைட் கலர் காம்பினேஷன்ஸில் நல்லா ஒரு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரி, அப்படின்னா வந்து எம்ப்ராய்டரி ப்ளவுஸ், ஆரி ஒர்க் இல்லைங்க, எம்ப்ராய்டரி ப்ளவுஸ். இந்த ரெண்டு மாடல் சாரியும் ரெண்டு மாடல் ப்ளவுஸும் இதில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது எடுத்துக்கலாம். ஸோ ரேட் வைஸில் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ் வருதுங்க. ஸோ அடுத்தது இன்னொரு மாடல் பார்க்கலாங்க. டக்கு டக்குன்னு பார்க்கலாம், வீடியோ லென்த்தியாக போயிடும். ஸோ இந்த ஃபேப்ரிக் வைஸில் பேஸ்கெட் சாரீஸில் நிறையா இருக்குது. அடுத்தது பட்ஜெட் வைஸில் செமையாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாஃப்டாக இருந்தது, ராசில்க் மாதிரி. முந்நூறுரூபா தான் இருங்க இந்த சாரீ பட்ஜெட் வைஸ்லிங்க. இதில் ஒரு பியூட்டி என்னன்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு ப்ளவுஸ் அண்ட் முந்தான நல்லா இருக்குங்க. ஃபேப்ரிக் நீங்களே உங்களுக்கு கண்ணில் தெரியும் பாருங்க. அந்த க்ரீன் கலரில் அந்த ரா மாதிரி வர ஒரு டிசைனுங்க. அதில் புட்டா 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 மாதிரி இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா morning and evening border. So இது கிஃப்ட் வைஸ்க்கு உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் சாரீங்க. பிளெயின் சாரீ மாதிரி வந்து புட்டா புட்டாவாக வருதுங்க. கலர் இதில் நிறைய கலர்ஸ், லைட் கலர்ஸும் இருந்தது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சில கலர்ஸ் காமிச்சிருக்கிறேன். முந்நூறுரூபா தான் வருதுங்க. ஸோ பட்ஜெட்டுக்கு முந்நூறு ரூபாய்க்கு சான்ஸ்லெஸ் சாரின்னு சொல்லலாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சாரீஸ், டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்குங்க.
இந்த இடத்துல நீங்கள் ஃபேப்ரிக் கெஸ் பண்ணியிருக்கலாம். பாருங்கள், முந்தான ப்ளவுஸ் இந்த மாதிரி அழகாக கொடுத்துருக்குறாங்க. எது நம்மளுக்கு பார்டர் ஒரு லைன் வருது பாருங்க, நூல் மாதிரி, நூல் பார்டர் மாதிரி அந்த பார்டர் வந்து நம்மளுக்கு வந்து ப்ளவுஸாக வந்துடுது. இதில் வந்து ரோஸு ரோஸ் வந்து முந்தானையுமே ப்ளவுஸுமா வருது. நல்லா இருக்குது, ட்ரை பண்ணலாம். முந்நூறு ரூபாய்க்கு தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் கொஞ்சம் மெட்டீரியல் வைஸில் நம்மளுக்கு சுடிதார், நைட்டி இந்த மாதிரி எல்லாம் தைப்போம் இல்லைங்க. ஸோ அந்த மெட்டீரியலில் கொஞ்சம் காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்கும் ஏன்னா கம்மியாக தான் இருக்குது, தாராளமாக எடுக்கலாம். அதுவும் நான் இந்த vlogல அட்டாச் பண்ணியிருக்கிறேன். நான் பார்ட் பை பார்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் காமிச்சிருக்கிறேனுங்க. ஸோ அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. இதில் கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்குது முந்நூறு ரூபாய்க்கு. ஸோ டக்கு டக்குன்னு அடுத்த ஃபேப்ரிக்கு போயிடலாங்க. அடுத்த ஃபேப்ரிக் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து சீக்கிரம் சீக்கிரம் நம்ம இந்த தடவை பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரே ஃபேப்ரிக்கில் நம்ம பார்க்கல, ஏன்னா உங்களுக்கும் போர் அடிச்சிரும். ஒரே ஃபேப்ரிக்கை காமிச்சேன்னா இந்த இந்த மாதிரி இருக்குன்னு காமிச்சிட்டா உங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மணிப்பூரி மாதிரி வந்த கலெக்ஷனில் இந்த ரேக்கில் இந்த சாரீ தான் ஸ்பெஷல். இதுவுமே பட்ஜெட் சாரீங்க. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா போட்டிருந்தாங்க. சில்க் காட்டன் மாதிரி வந்திருந்ததுங்க. ஃபேப்ரிக் வைஸில் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக எடுக்கலாம். பார்டர் உங்களுக்கு இருக்குது. பார்டர் ரெண்டு பார்டர், ஃபர்ஸ்ட் ஒரு பார்டர் காமிச்சேன், இப்போ ஒரு பார்டர் லாங் பார்டர் காமிச்சிருக்கிறேன். இந்த ரெண்டுமே ரொம்ப அழகான சாரீ மாடலில். ஸோ இந்த சில்க் காட்டனில் அருமையான சாரீ முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபாய்க்கு இந்த சாரீ சான்ஸ்லெஸ்ன்னு தான் சொல்லணும். நடுவில் நடுவில் புட்டா புட்டா வந்திருக்குதுங்க, அருமையாக இருக்குது. முந்தான பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கோடு கோடாக வந்திருக்கு. இதுவுமே டிஃப்ரெண்ட்டான ஒரு காட்டன் வைஸில் வந்திருக்கிற சாரீங்க. தாராளமாக நீங்கள் வந்து கிஃப்ட்டுக்கு இந்த சாரீ தாராளமாக எடுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் வைஸில் செம சூப்பராக தான். நான் எப்பவுமே தேடி தேடி நான் பேஸ்கெட்டில் என்ன இருக்குன்னு தேடி தான் நான் வீடியோவே எடுப்பேன். ஏன்னா நம்ம மக்களுக்கு வேண்டி எது இருக்குதுன்னு நம்ம காமிச்சிடணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இந்த டூ வீக்ஸ் கழிச்சு போனீங்கன்னா கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. சப்போஸ் இது எப்படின்னா நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ஒருக்கா நம்மளுக்கு ஃபேப்ரிக் வந்து இது கிடைக்கலினாலும் கண்டிப்பாக அடுத்த டைம் கிடைக்கும். ஸோ நீங்கள் இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு போய் முடிஞ்சிருச்சுன்னா நாளான்னைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவுமே சில்க் காட்டன் சாரீ தாங்க. ஐநூறு ரூபாய்க்குங்க. அழகழகாக இருந்தது. இந்த இடத்துல நிறைய கூட்டம் இருந்தது. ஏன்னா பட்ஜெட் வைஸில் சில்க் காட்டன் சாரீஸ் ஐநூறு ரூபாய்க்கு இந்த சாரீ வந்து சான்ஸ்லெஸ்ன்னு தான் சொல்லணும். இதில் வந்து தாளம்பூ டிசைன்ஸ் நிறைய இருந்தது. பாருங்கள், நீங்களே பார்ப்பீங்க எத்தனை பேர் புடி நான் எடுக்கும்போதே இந்த சாரீ வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த சாரீக்குன்னு வந்து சில ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. சில்க் காட்டன் சாரீஸ்க்குன்னே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த சாரீஸ் எல்லாம் இருக்குங்க. ஸோ டக்கு டக்குன்னு நான் மாறிட்டே இருக்கிறேனுங்க. இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஃபோர் டு ஃபோர் ஃபேப்ரிக்கோ ஃபைவ் ஃபேப்ரிக்கோ என்னமோ பார்த்துருக்குறோம். ஃபோர்த்து ஃபேப்ரிக்கோ என்னமோ பார்த்துட்ருக்குறோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம ஃபேப்ரிக் பார்க்கணும் இல்லைங்க. இந்த வாரம் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாங்க. ஸோ அதனால தான் அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் நான் வீடியோ இப்போ காட்ட வேண்டியதாக இருக்குது. கலர்ஸ் அப்படியே சீக்கிரம் நான் காமிப்பேன் பாருங்கள். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க இந்த சாரீ எல்லாமே பாருங்கள். சில்க் காட்டன் சாரீஸில் லோகோஸ் கொஞ்சம் மாறுது, லைட் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது, தாளம்பூ டிசைன்ஸு. ஆனால் பார்டர் மட்டும் உங்களுக்கு இதில் வராது. இதில் சின்னதாக ஒரு லைன் மேலே வரும். ஸோ நல்லா சிம்பிளாக வேணுங்கிறவங்க இந்த சில்க் காட்டன் சாரீஸ் எடுத்துக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா மணிப்பூரி காட்டன் சாரீ இல்லைங்க. இதுலேயே நம்மளுக்கு வந்து ஃபைவ் மாடல் இருக்குது. ஃபைவ் மாடல் மீன்ஸ் ஃபைவ் ஃபேப்ரிக்கில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா ஃபஸ்ட்டு லோ பட்ஜெட் ஃபேப்ரிக்குங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு முந்தானை இப்படி இருக்கும். ப்ள ப்ளவுஸ் வந்து இதே மாதிரி தான் வருது, தெரியுது பாருங்க. ஸோ பார்டர் மாதிரியே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருந்ததுங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருந்தது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான். இந்த சாரீ நடுவில் நம்மளுக்கு ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. கொஞ்சம் கூடுதலான ஃபேப்ரிக்கில் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு இருக்குதுங்க. ஸோ இந்த லோகோஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுது, லோகோஸ் மாறுது, ஃபேப்ரிக்கும் மாறுது. இப்போ வந்து நம்மளுக்கு புது வரவான சாரியும் இதில் இருக்குது. அஞ்சு மாடல் நம்ம இதில் காமிச்சிருக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பாருங்க, அடுத்தது வந்து இதுலேயே மணிப்பூரிலேயே நம்மளுக்கு ஒரு பார்டர் பார்டர் வச்ச மாதிரிங்க. ஸோ ரேட் வைஸில் அஃபோர்டபுளாக தான் இருக்குது. செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி அதுக்குள்ளார வர கலெக்ஷனில் இதுக்குள்ளார இருக்குங்க. ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா சின்ன பார்டரும் இருக்குது, பெரிய பார்டரும் இருக்குது. இது தேர்டாக நம்ம மாடல் பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுக்கு இன்னுமே இருக்குது. ஸோ இது ஃபர்ஸ்ட் பார்த்த மாடலா செகண்ட் பார்த்த மாடலோட சேர்ந்ததுங்க. இப்படி நான் பார்த்துட்டு இருக்கும்போது தான் இவ்வளோ மாடல் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுது. ஸோ அதை ஒரு ஷார்ட்ஸாக நான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கிளாரிஃபைக்கு நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னா ரேட்டும் சா இதுவுமே தெரிஞ்சிரும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, இதில் பார்த்தீங்கன்னா புட்டா புட்டா ரவுண்ட் ரவுண்ட் புட்டா வந்ததும் இருக்குது, இப்படி வேவ் வேவ் வந்த மாதிரி சாரீஸும் இருக்குதுங்க. ஸோ அருமையாக இருக்குதுங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து ஃபோர்த்து மாடல்னு நினைக்கிறேன். ஆமாம். ஸோ அதுலேயே நான் காமிக்கிறேன். இது பார்டர் எல்லாம் கைக்கு வருது. இதுதான் நான் சொன்னேன், இதுதான் ஃபோர்த்து மாடல். இதுவும் நான் அப்படியே அந்த வேவ் காமிச்சது ஃபோர்த்து மாடலுங்க. கொஞ்சம் கூடுதலான ஃபேப்ரிக் டசில்ஸ் வருது. இப்படியெல்லாம் நம்மளுக்கு இது வருது. செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்குள்ளார நம்மளுக்கு இந்த கலெக்ஷன் வருதுங்க. ஸோ நான் சீக்கிரமாக போகிறனால போயிட்டுருக்கிறேன். நீங்கள் கிளியராக வேணும்னா நம்ம ஷார்ட்ஸ் தனித்தனியாக இது எல்லாமே பண்ணியிருக்கிறோம். அவங்களே பேச வச்சு பண்ணிக்கிறோம் பாருங்க. இதுதான் வந்து புதுசாக வந்திருக்கிற மணிப்பூரிலே சாஃப்ட்டுங்க. இந்த சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாம் வருது இல்லைங்க, அது மாதிரி வர ஒரு சாரீங்க. அப்படியே அந்த சாஃப்ட் சில்க்கு ஈக்குவலாக மணிப்பூரிலேயே வந்திருக்கிற ஒரு நல்ல லோகோஸோட கலர்ஸ் எல்லாம் லைட் கலர்ல நல்லா இருந்தது. நைன் ஃபிஃப்டி வருது. இப்படி வந்து நம்மளுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிச்சு நைன் ஃபிஃப்டி முடிக்க நம்மளுக்கு ஃபைவ் ஃபேப்ரிக்கில் இருக்குங்க. ஸோ கிளியர் ஃபைவ்க்கு நம்ம ஷார்ட்ஸில் இருக்குங்க. தனித்தனியாக நம்ம கிளியராக சொல்லியிருக்கிறோம், நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இதுலேயே ஃபைவ் மாடல் பார்த்துருக்குறோம் மணிப்பூரி இல்லைங்க. ஸோ எல்லாத்துக்கும் வந்து டிஃப் தெரியாது, இத்தனை மாடல் இருக்கான்னு என்னமோ கலந்து இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து ஃபைவ் மாடலில் மணிப்பூரியில் ஒரே பேட்டர்ன் ஒரே ஃபேப்ரிக் மாதிரி வர்ற ஒரு டிசைனில் நம்மளுக்கு இத்தனை ஃபேப்ரிக்கும் வந்துருச்சுங்க. ஸோ ஃபேப்ரிக் வைஸில் கொஞ்சம் கூடுதல் கூடுதலாக வர்ற ஒரு ஃபேப்ரிக்குங்க மணிப்பூரியில். ஸோ அடுத்தடுத்தா அடுத்தடுத்தா நம்ம வேறு ஃபேப்ரிக் பார்க்கலாம். ஏன்னா வந்து அடுத்தடுத்து நம்ம போக வேண்டியது இருக்குதுங்க. நல்லா இருந்தது. இது வந்து இப்போதைக்கு ட்ரெண்டாக போயிட்டுருக்கறனால கொஞ்சம் நல்லாவே நான் காமிச்சிட்டேன் உங்களுக்கு வேண்டி. அடுத்தது அப்படியே பக்கத்தால் ஸோ கொஞ்சம் சாஃப்ட் சில்க் சாரீ மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க அடுத்த கேபினில். இது புது வரவுங்க. தசரில் தசரில் வந்து நல்ல புது வரவாக இருந்தது. சாரீ ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இதில் வர அந்த கோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருந்தது. முந்தான ப்ளவுஸு எல்லாமே குட்டி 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 கோடாக வரும். இந்த பார்டர் எப்படி வருது அந்த மாதிரி நம்மளுக்கு குட்டி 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 கோடாக வருதுங்க.
இந்த பாடிக்குள்ளார ஒரு கோடும் வருதுங்க. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து அது சில்வர் லைன்டு வந்து உங்களுக்கு வந்து ப்ளவுஸாக வருது. சில்வர் லைன் கோடு வந்து உங்களுக்கு ப்ளவுஸாக வரும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து இதுவுமே உங்களுக்கு வந்து அஃபோர்ட் தசடுங்கிறனால அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இந்த சாரீக்கு இந்த லுக்கு இந்த கிராண்டுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. இதுவுமே நான் ஷார்ட்ஸில் நான் காமிச்சிருக்கிறேன், எத்தனை ஃபேப்ரிக் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேனுங்க ஷார்ட்ஸில். நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை பார்த்துட்டு ஒன்ஸ் நீங்கள் போய் ஷார்ட்ஸ் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வைஸில் நான் எல்லாம் காமிச்சிருக்கிறேன். ஸோ அருமையாக இருக்குதுங்க இந்த சாரியெல்லாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு சாஃப்ட், நல்ல செட்டிலான சாஃப்ட் சில்க் சாரியில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சில் தான் இருந்ததுங்க. ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது இந்த சாரீ. பர்டிகுலராக நான் பார்த்துட்டு இருக்கிற சாரீ சிக்ஸ் ஃபிஃப்டிங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இதுக்குள்ளார நல்லா அந்த சாஃப்டாக நல்லா செட்டில் ஆகும். இந்த இதுல எல்லாம் ஸ்வீட்ஸ் எல்லாம் நல்லா செட்டில் ஆகும். சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு தான் வருதுங்க. ஸோ பார்டர் கொஞ்சம் மார்னிங் அண்ட் ஈவினிங் பார்டர் மாதிரி தான் நல்லா இருந்தது. சேம் அந்த தசடு இது இருக்கிறதுலையே. அப்புறம் இதுவுமே சாஃப்ட் சாரீ தான். சாஃப்ட்ல வேவ் வேவ் வந்த மாதிரி பயங்கர கிராண்ட் ஃபோட்டோ ஷூட் கலெக்ஷனுங்க இது. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. ரேட் வைஸில் பீஸுங்க எயிட் தேர்ட்டி ருபீஸ்க்கு பாருங்க.
Eight thirty rupees.
உள்ள வந்து குட்டி குட்டியா குட்டி குட்டியா வேவ் வந்த மாதிரி இந்த மாதிரி ஒரே மாதிரி கலர்ஸ்ல நிறைய இருந்ததுங்க. ஸோ கலர் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாரீஸ் தாங்க. இந்த சாஃப்டி சில்க் சாரீஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட சாரீஸ் குவியல் குவியலாக இருக்குதுங்க. ஐயோ எண்ணில் அடங்காமல் இருக்குங்க. ஸோ அதே வேவ் வந்த சாரீ தான் நான் பார்த்து பார்க்கலான்னு பார்க்கும்போது கலர்ஸ் இதுக்குள்ளார இருக்குது. ஸோ இன்னுமே நிறைய இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் வந்து சாஃப்டி சில்க் சாரீ கூட சேர்ந்தது தான். சாஃப்டின்னு எடுத்துட்டாவே உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. எயிட் தேர்ட்டி ருபீஸ் தான் வருது பாருங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்ததுலேயே கொஞ்சம் மூணு நாலு கலர் காமிச்சிடலான்னு பார்த்தான்னா அங்கங்கே அங்கங்கே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மாடல் இருக்குது, பிடிச்சிருந்ததுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காமிச்சுக்குங்க. அடுத்தது இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் ரேஞ்சுக்கு போய்க்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா daily work, office work three forty nine two seventy இந்த ரெண்டு ரேஞ்சில் தான் இந்த வீடியோ இதில் ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி நைன். ஸோ கொஞ்சம் இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும் ஃபேப்ரிக் வைஸில். ஸோ நல்லா இருக்குது. பார்டர் உங்களுக்கு நல்லா பெரிய பார்டர் அந்த மாதிரி தான். டெய்லி ஒர்க் ஆகட்டும், அப்படியே ஃபங்க்ஷன் முடிஞ்சு நம்ம ஃபங்க்ஷன் ஆஃபீஸ்க்கும் போய்க்கலாம், இல்லை ஆஃபீஸ் முடிஞ்சு ஃபங்க்ஷனுக்கும் போய்க்கலாம். அப்படி அந்த மாதிரி சாரீங்க.
ஈஸி வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. டூ செவன்ட்டி ருபீஸ் தான் வருது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற பர்டிகுலர் பார்டர் பெருசு டூ செவன்ட்டி ருபீஸ்க்கு சான்ஸ்லாம் சொல்லலாங்க. Three forty nine and two seventy rupees ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே என்ன ரேட்டுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அது பார்க்க ரேட்டை பார்த்தா தான் தெரியும். இது டூ செவன்ட்டி, இது two three forty nine. So அழகான சாரீ, பட்ஜெட்டபிள் சாரியில் நல்ல பட்ஜெட்டாக அழகான சாரியாக இருக்குங்க. தாராளமாக பிக் பண்ணலாங்க. இந்த பேஸ்கெட்டில் பாருங்கள், த்ரீ ஃபார்ட்டி நைன் ருபீஸ். அதே மாதிரி தான் நான் டூ செவன்ட்டி ருபீஸ்க்கும் காமிச்சிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். டூ செவன்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், நல்லா இருக்குதுல்ல, செமையாக இருக்குது. ஓப்பன் பண்ணியே காமிச்சிடலான்ட்டு கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ ஃபேப்ரிக் வைஸில் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், நல்லா இருக்குங்க டூ செவன்ட்டிக்கு. இது பார்த்தீங்கன்னா ஓணம் சாரீ மாதிரி, டிஷ்யூ சாரீ மாதிரி நல்லா இருந்தது. ஸோ பீசஸ் வந்து கொஞ்சம் முடிஞ்சிருச்சுன்னு தான் சொன்னாங்க. ஃபுல் உங்களுக்கு வந்து மிரர் வச்ச மாதிரி கான்ட்ராஸ்டிங்கில் ப்ளவுஸு. இன்னொரு சாரீ நல்லா இருந்தது, ஓணம் அந்த ஓணம் டான்ஸ் ஆடுற மாதிரி அந்த ஓணம் சாரியில் டிஷ்யூவில் பாருங்க, இதுதான் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இதுவுமே நான் வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கிறேனுங்க. நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக தெரியும். வீடியோவில் பார்க்குறத விட ஷார்ட்ஸில் ரொம்ப அழகாக தெரியும். ஸோ டிஷ்யூலேயே டசில்ஸ் வச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது.
பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா
எயிட் ஃபார்ட்டி நைன் வருது இப்போ இவங்க கையில் வச்சுட்டு இருக்கிற tissue plus Onam saree plus அழகாக இருந்தது. எயிட் ஃபார்ட்டி நைனுக்கு இருந்தது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இன்னியுமே பேஸ்கெட் இருக்கு. நம்ம பார்த்ததோ என்னமோ ஒரு நாலு பேஸ்கெட் தான் பார்த்துருப்போம். ஸோ அடுத்து வீடியோ லென்த்தியாக போயிருன்னு அடுத்தடுத்த ஃபேப்ரிக்கு நான் போயாச்சுங்க. இதை தான் நான் சொன்னேனுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு வந்து த்ரீ மீட்டர்ஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பத்திக்கில் நீங்கள் வந்து நைட்டியாகவும் தைச்சிக்கலாம், இல்லை குர்தி மாடலாகவும் தைச்சிக்கலாம். த்ரீ மீட்டருமே டூ செவன்ட்டி ருபீஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பத்திக் மாடலில் காட்டனில் நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கலாம். த்ரீ மீட்டர்ஸ் அவங்களே வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ இதில் இன்னொரு ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா காட்டன் வைஸ்லிங்க, சாஃப்ட் காட்டன் வைஸ்லேயும் இருக்குது. ஸோ அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு டிசைன் மட்டும் பார்த்துக்கோங்க. டூ செவன்ட்டி ருபீஸ் தான் வருது, த்ரீ மீட்டருங்க. நிறைய பேர் இந்த மாதிரி மெட்டீரியல் எடுத்து அம்மாவுக்கு ஒரு டாப்பும் பொண்ணுக்கு ஒரு டாப்பும் வேணாலும் தைக்கிறாங்க. சின்ன பொண்ணுலாம் இருந்ததுன்னா அம்மாவுக்கு ஒரு டாப்பு மாதிரி தைச்சிக்கலாம். இல்லைன்னா வந்து அந்த சின்னதாக வந்து ஒரு கவுன்ஸ் எல்லாம் தைக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி தைச்சுக்கிறாங்க. இல்லைன்னா நைட்டியாக தைச்சுக்கிறாங்க. ஸோ ரெண்டு பொண்ணு இருந்தானா ரெண்டு பொண்ணுக்கும் ஒரு சின்னதாக டாப் மாதிரி தைக்கிறாங்க. இல்லைன்னா வந்து குழந்தைகள்லாம் இருந்ததுன்னா அந்த கவுன் மாதிரி எல்லாம் தைக்கிறாங்க. ஸோ த்ரீ மீட்டர்ஸ் எடுத்து என்ன வேணாலும் இந்த இந்த ஃபேப்ரிக் பண்ணுறாங்க. டூ செவன்ட்டி ருபீஸ்க்கு தான் இருக்குது. ஸோ அழகானதுங்க. த்ரீ மீட்டர் நம்மளுக்கே போதும், டாப்புக்கு தேவை. ஸோ சொல்கிறது அப்படின்னா வந்து சின்னதாக கொஞ்சம் கிடச்சிதுன்னா சின்ன குழந்தைக்கு நல்லா காட்டன் இல்லைங்க, அதனால் சின்னதாக எடுத்து தைச்சு போட்டுக்கிறாங்க. ஸோ ஒன் இயர் பேபிக்கெல்லாம் வந்து தைச்சே போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பத்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். த்ரீ மீட்டர் ஒரு டாப்புக்கு தான் பத்தும். ஸோ நைட்டிக்கு வேணாலும் நம்மளுக்கு பத்துன்னு நினைக்கிறேன். நைட்டிக்கும் பத்தும். ந நைட்டி வந்து த்ரீ மீட்டர்ஸ் வேணும் கண்டிப்பாக நைட்டிக்கு வேணும்னா. அதனால் வந்து ஃபுல் நைட்டி வேணாலும் நம்ம தைச்சிக்கலாம். இந்த மாதிரி சாஃப்ட் காட்டன் எடுத்து நிறைய பேர் தைச்சு தான் விரும்புகிறாங்க. சாஃப்ட் காட்டன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் டூ டுவெண்ட்டிக்கு. நிறைய பத்திக்குலேயும் இருக்குது, சாஃப்ட் காட்டன்லேயும் இருக்குது, ரெண்டுலேயுமே இருக்குது. எப்படி வேணாலும் நம்ம தைச்சிக்கலாங்க. செமையாக இருக்குது. So two seventy two twenty இந்த ரெண்டுலேயும் நம்ம வந்து த்ரீ மீட்டர்ஸுங்க மெட்டீரியல்ஸில். அடுத்தது இத்தனை பார்த்தாச்சுங்க, கொஞ்சம் கிராண்டாக பார்க்கலான்ட்டு பட்டுக்கு போயிருக்கிறேங்க. எயிட் தௌசண்ட்க்கு புதுசாக இந்த மாதிரி மாடலில் இருந்ததுங்க. கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பட்டு நான் காமிச்சிருக்கிறேன். இதுவும் காமிச்சா தான் நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சில் காமிச்சிட்டு நம்ம இது ஒன்று காமிச்சிடணும்னு கண்டிப்பாக காமிச்சு, ஏன்னா வந்து நீ அடுத்த விலாக் வந்து நீ ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு வரும், அப்போ ஃபேப்ரிக் மாறிடும். ஸோ அதனால் இப்போ என்ன இருக்குதுன்னு நான் காமிச்சிட்டு இருக்கிறேங்க. அடுத்தது நம்ம என்ன சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பர்டிகுலராக நான் போஸ்ட் பண்ணுறேன். சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு தான் பியூர் சில்க் மார்க் பொருந்திய சாரீ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பீச் கலரில்.
பட்டு சாரியில் கொஞ்சம் காமிச்சிட்டு மேலே இருக்கிற ப்ரொக்கையில் நம்ம வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு பார்க்கும்போது சில்க் காட்டன் சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது, கலர்ஃபுல்லாக தெரிஞ்சுது. அஹ் கீழே பார்த்த பட்ஜெட் ரேஞ்ச் மாதிரியே இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது கைத்தறி, அது பவர் லூமு. இது பாருங்க, சாஃப்டி சில்க் saree நல்லா இருந்தது. இது எடுக்க எடுக்க எடுக்கவே நம்மளுக்கு இன்னொரு வேலை வந்தாச்சு, போயாச்சு. இந்த மாதிரி saree உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளார.
Thank you friends, thank you for வாட்சிங்.